திங்கள்சந்தை அருகே ஆலயத்தில் திருடிய பணத்தை போதையில் வீசி எறிந்த திருடன். கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் சந்தை அருகே வாடிவிளை பகுதியில் புனித அந்தோணியார் ஆலயம் உள்ளது. இங்கு நேற்று பிற்பகல் மூன்று மணி அளவில் வாலிபர் ஒருவர் கையில் வெட்டரிவாள் மற்றும் தேங்காய் உரிக்கும் கோலுடன் கோவிலுக்குள்ளே நுழைந்து அங்கிருந்த கண்ணாடி கூண்டை உடைத்து சிலையில் கிடந்த பன்னிரண்டு கிராம் தங்கச் சங்கிலி மற்றும் உண்டியலை உடைத்து அதிலிருந்து பணத்தினையும் அள்ளிக் கொண்டிருந்தார். அப்போது சத்தம் கேட்டு அந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் அங்கு சென்றவுடன் அந்த வாலிபர் கையில் கிடைத்த பணத்தினையும் தங்கச் சங்கிலியை தனது கழுத்தில் போட்டுக்கொண்டும் ஓட்டம் பிடித்தார். இதுகுறித்து இரணியல் போலீசாருக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. போலீசார் அங்கிருந்த சிசிடிவி கேமராவை ஆய்வு செய்து விசாரணை மேற்கொண்டபோது திருடியவர் அழகன்பாறை அருகே உள்ள காளிவிளை பகுதியைச் சேர்ந்த டேவிட் ராஜ், வயது முப்பத்தைந்து என்பது தெரிய வந்தது. இதற்கிடையே டேவிட் ராஜ் திருடிய தங்க செயினை ஒரு தனியார் நிறுவனத்தில் அடகு வைத்து அதில் கிடைத்த காசினை மது அருந்திவிட்டு மீதி தொகையை திங்கள் நகர் பேருந்து நிலையத்துக்குள் வீசி ரகளையில் ஈடுபட்டுள்ளார். தொடர்ந்து போலீசார் அவரை கைது செய்தனர்.